ரூரல் ஏரியாவுக்கு அப்படின்னு கிளாசிஃபை பண்ணியிருக்கோம். அதை பத்தி தான் அந்த வேன், அங்க இருக்கிற வேன்ல எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க. அந்த பதினேழு திட்டங்களை நான் விரிவா நான் படிக்க விரும்பல, டைம் எடுத்துக்க விரும்பல. ஆனா சில விஷயங்களை முன்வைக்க விரும்புகிறேன். லீட் பேங்க், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கோட தலைவர் ஸ்ரீவாஸ்தவா அவர்கள் எல்லாத்தையும் எடுத்து சொன்னார், என்னெல்லாம் ஸ்கீம் இருக்கு அப்படின்னு எடுத்து சொன்னார். நான் விவரமா ஒவ்வொரு ஸ்கீமா சொல்லாம, ஆனா அந்த ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் மோடி கேரண்டி, அதாவது மோடி ஐயா அவர்கள் நமக்கு கேரண்டியா அந்த திட்டத்தின் மூலம் மக்கள் வரைக்கும் திட்டங்கள் போய் சேர வேண்டும் என்று எடுத்த முயற்சியின் காரணமாக இன்னைக்கு அந்த ஒவ்வொரு திட்டத்திலையும் நாடு முழுவதும் எத்தனை பேர் இருக்காங்கன்றத வரிசையா சொல் சொல்லணும். ஆனா அதுக்கு டைம் எடுத்துக்காம தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, சென்னையில எத்தனை பேர் இருக்காங்கன்னு அது உங்க முன்ன வைக்க விரும்புகிறேன். ஏனென்றால் நம்மளுக்கு முன்னாடி மீடியா கூட வந்திருக்காங்க, ஊடகங்கள் எல்லாரும் இருக்காங்க இங்க. உங்களுக்கு விஷயமும் புரியணும். இத்தனை திட்டங்கள் மூலமாக மக்கள் நலமடைய வேண்டும். சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு சொல்றோம். அதாவது எல்லாருடன் இருப்போம், எல்லாரும் முன்னேற்றத்துக்கு நாங்க உழைப்போம், அதுதான் அதோட அர்த்தம். இதுல பாகுபாடு ஒண்ணுமே இல்லை.